தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் ஐயா இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் தொண்ணூத்தி நான்கு குரல் எண் தொள்ளாயிரத்தி முற்பத்தி ஐந்து கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியார் இல்லாகியார் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது காண பொருள் சூது கருவியும் ஆடும் இடமும் சூதாடும் கைத்திறமையும் விட்டொழிக்காதவர் செல்வம் பெற்றிருந்தாலும் ஏதும் இல்லாதவர்களாகவே ஆகிவிடுவார்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் கூட அவரிடம் சூது ஆடும் பழக்கம் வந்துவிட்டால் அனைத்தையும் அவர் இழந்து ஒன்றுமில்லாதவராக ஆகிவிடுவார் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா கிட்ட சொல்லிடுவோம்